liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த கரூர் துயர சம்பவத்தில் தவெக குறித்து கடுமையான விமர்சனங்களை நீதிமன்றம் முன்வைத்திருந்தது. அது நீதிபதி செந்தில்குமாருக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் ஒரு மூணு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நீதிபதியும் அதிருப்தி அடைஞ்சிருக்கிறாரு. அதாவது ஒரு விம ஒரு தீர்ப்பு கொடுத்தாலே இவ்வளோ ஒரு விமர்சனம் சமூகத்தில் வர்றதெல்லாம் என்ன மாதிரியான விஷயம் சொல்லி ஆதங்கப்பட்டிருக்கிறாரு. புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் முன்ஜாமீன் அதுவும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் அவங்க மனு தாக்கல் பண்ணுறாங்க முன்ஜாமீன் கோரி. இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது. தொடர்ச்சியாக நிர்வாகிகள் கைதாகிறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நிர்வாகிகள் தலைமறைவாக இருக்கிறாங்க. ஆனால் விஜய் இது வரைக்கும் ஒரே ஒரு வீடியோ போட்டார். அதுக்கப்புறம் எந்த விஷயம் குறித்தும் கட்சி என்ன நிலைமை குறித்து வாயும் திறக்கலை, ஒன்றும் ஒரு கருத்தும் சொல்லலை. ஆனால் அமித்ஷா அவர்கிட்ட பேசியிருக்கிறதாக ஒரு தகவல் பரவுது. அதாவது அமித்ஷா அவரோட தொலைபேசியில் உரையாடி இருக்கிறாரு. நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அரசியல் ரீதியாக ஏதாவது அழுத்தம் வந்தால் நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் ஆறுதல் சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்குது. இந்த தவெகவுடைய அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தில்?
பாதிப்பை ஏற்படுத்தியவருக்கு ஆறுதல் சொல்கிறார் அமித்ஷா. இதன் மூலமாகவே தேர்தல் கணக்கு பட்டவர்த்தனமாக வெளிச்சத்துக்கு வந்து விட்டது என்றுதான் பார்க்க வேண்டும். விஜயினுடைய வருகை, விஜய் தாமதமாக வந்தது, விஜய் சட்டத்தை மீறியது, இப்படி எல்லாமும் விஜயை சுற்றி விஜயால் நடந்த சம்பவங்கள். கரூரிலே நாற்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் இன்றைக்கு போயிருக்கிறது என்று சொன்னால் இதற்கு முழு முதல் காரணமாக இருப்பவர் யார் என்று கேட்டால் விஜய் தான். அந்த விஜய்க்கு நீங்கள் கவலைப்படாதீர்கள், தைரியமாக இருங்கள் என்று ஆறுதல் சொல்பவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏன் இன்னும் இவரை கைது செய்யவில்லை என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பிய ஒரு குற்றவாளிக்கு ஆதரவாக இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் நிற்கிறார் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிக மோசமான சூழல் என்று நான் புரிந்து கொள்கிறேன். உள்துறை அமைச்சர் ஒரு ஆதரவை தெரிவித்து விட்டதற்கு பிறகு காவல்துறை இனி எப்படி துணிந்து நடவடிக்கை எடுக்கும் என்கிற இங்க கேள்வி இருக்குல்ல. தொடர்ச்சியாகவே என்னை உட்பட எல்லோருக்கும் ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருந்தது. போர்க்கால அடிப்படையில் முதலமைச்சர் வந்தார் கரூருக்கு, போர்க்கால அடிப்படையில் பணிகளை முடக்கிவிட்டார் கரூரில். ஒரே நாளில் அத்தனை பிரேதங்களையும் பரிசோதனை செய்து உடற்கூராய்வு செய்து அந்த உடல்கள் மருத்துவமனையிலிருந்து பத்திரமாக அவர்களுடைய உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. இவ்வளவையும் கன்சர்னா செய்த முதலமைச்சர் ஏன் இந்த கைது நடவடிக்கையில் மெத்தனம் காட்டுகிறார்னு நானே பேசினேன் ரெண்டு நாளா ஊடகங்கள். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இன்றைக்கு அமித்ஷா பேசியிருப்பதுதான் காரணம். என்னதான் நீங்க வந்து தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை முதலமைச்சர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தாலுமே கூட முதலமைச்சரினுடைய அதிகாரத்தை விட ஒன்றியத்தினுடைய அதிகாரம் என்பது பெரியதுதான், மறுத்து விடவே முடியாது. அதை எதிர்த்து துணிச்சலோடு நிற்கிறோம், அது வேறு. ஆனா அந்த அதிகாரத்தோடு ஒப்பிடுகிற போது இந்த அதிகாரத்தினுடைய வலிமை குறைவுதான். இப்ப காவல்துறை ஏன் கிட்ட விஜய் நெருங்க முடியல, விஜய் கிட்ட நெருங்க முடியலன்றதுக்கான விடையை இந்த அமித்ஷாவினுடைய பேச்சுவார்த்தை உணர்த்தி விட்டது.
உள்துறை அமைச்சரே குற்றவாளிக்கு துணை நிற்கக்கூடிய காட்சியை விஜயினுடைய சம்பவத்தில் இந்த கரூர் விவகாரத்தில் நாம் பார்க்கிறோம்னு சொன்னா இது முழுக்க
இல்ல, துணை நிற்கல, அரசியல் ரீதியான பழிவாங்கல்ல நாங்க உங்க கூட இருக்கிறோம், அரசியல் ரீதியான பழிவாங்கலை பார்த்து பயப்படாதீங்க, நாங்க இருக்கிறோங்கிறாரு.
எது அரசியல் ரீதியான பழிவாங்கல்? எது சார் அரசியல் ரீதியான பழி?
இந்த நிர்வாகிகள் அடுத்தடுத்த கைது, முக்கிய நிர்வாகிகள்.
இல்ல, நான் நான் கேட்க விரும்புவது என்னன்னா, இந்த கோர சம்பவத்துக்கு காரணம் யார்? விஜய் தானே. நீதிமன்றம் தன்னுடைய அதிருப்தியை விஜயை நோக்கித்தானே வெளிப்படுத்துது. விஜயினுடைய கட்சியினர் தானே முன்ஜாமீன் கோரி நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகள்ல ஏறி நிற்கிறாங்க. நாட்டு மக்கள் எல்லோரும் விஜயை தானே விரல் நீட்டி சொல்கிறார்கள். நானே சாட்சி சார். இந்த சம்பவம் நடந்த அடுத்த மூன்று மணி நேரத்துக்குள் நான் கரூருக்குள் நின்றேன். கரூர் மருத்துவமனையில் ஒரு தம்பி என்னிடமே சொல்கிறார், என் நெஞ்சில் மிதிப்பதை தளபதி தன்னுடைய வாகனத்தில் இருந்து பார்த்தார், அவர் நிறுத்த சொல்லியிருந்தால் நிறுத்தி இருப்பார்கள் என்று சொல்கிறார். மூன் மூக்கிலிருந்து இரண்டு துளைகள் வழியாக அவருக்கு ரத்தம் கசிகிறது. அப்போ விஜய் தான் இந்த சம்பவத்துக்கு பிரதானமான காரணம் என்று அறியப்படுகிற நிலையில் இருக்கிற போது நான் உங்களுக்கு துணையாக நிற்கிறேன்னு பேசுறது இருக்குல்ல, இது எப்படி சார் அரசியல் ரீதியா சரியாக இருக்கும், அல்லது தார்மீக அடிப்படையில் தான் எப்படி சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்க வேண்டாமா உள்துறை அமைச்சர்? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லி இருக்க வேண்டாமா உள்துறை அமைச்சர்? ஏன் பாதிப்பை ஏற்படுத்தியவருக்கு ஆறுதல் சொல்கிறார் உள்துறை அமைச்சர்? அதனுடைய கணக்கு என்ன? அந்த கணக்கு தான் தேர்தல் கணக்கு என்பதுதான் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி. இன்னொரு விவகாரமும் இருக்குதுல, நீதிமன்றத்தினுடைய நிறைந்த படிக்கட்டுகளில் ஏறி விஜய் கட்சியினர் இந்த வழக்க சிபிஐக்கு மாத்தணும்னாங்க. உங்களுக்கு நினைவு இருக்கா? ஏன் சிபிஐக்கு மாத்தணும்ன்றாங்க? நீதிபதி ரொம்ப தெளிவா சொன்னாரு, துவக்க நிலையில இருக்குங்க இந்த வழக்கு, இப்போது நீதிபதிகள் தங்களுடைய உத்தரவை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லி இட முடியாதுன்னு சொன்னார். அதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொன்னார். இல்லைன்னா சிபிஐக்கு மாத்திருப்பாங்க. ஏன் சிபிஐக்கு நீங்க கேக்குறீங்க? சிபிஐ யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கு. அப்ப ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய சிபிஐ வசம் போயிட்டா நாம ஒரு சேஃபர் ஜோனுக்கு வந்துடலாம்னு விஜய் தரப்பு நினைக்குது. தங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாதுன்னு நினைக்குது. அப்ப இந்த இண்டிகேஷன் எங்கிருந்து கிடைச்சது? இப்ப அமித்ஷா இன்றைக்கு பேசி இருக்கிற செய்தியும், ஏற்கனவே இவர்கள் நீதிமன்றத்தில் சிபிஐ வசம் இந்த வழக்கை ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்ன செய்தியும் ஒப்பிட்டு பார்த்தால், பாரதிய ஜனதா கட்சி பேம்பரிங்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, முழுக்க முழுக்க அவர்களினுடைய அரவணைப்பில் விஜயும் விஜயினுடைய கட்சியினரும் இருக்கிறார்கள். இங்கிருந்து ஆதவ் அர்ஜுன் கிளம்பி போனாரு டெல்லிக்குன்னு சொன்னாங்க. அவர் போய் அமித்ஷாவை மறைவாக சந்தித்தாருன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நடந்ததா நடக்கலையான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு வகையில் பின்னால் இருந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சி இயக்குகிறது என்கிற செய்தியை நிரூபித்திருக்காரு இன்னைக்கு அமித்ஷா. அமித்ஷாவினுடைய இந்த போன் கால் எதுக்கு சார்? எதற்காக அவர் பேசணும்? அதெல்லாம் கூட விடுங்க.
தமிழ்நாட்டில் விஜய் என்கிற நடிகரைத்தான் தெரியும் எல்லோருக்கும். அவர் எஸ் ஏ சந்திரசேகரனுடைய மகன் என்பதுதான் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவருடைய பெயர் ஜோசப் விஜய் என்று தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர் அண்ணன் ஹெச் ராஜா. மறந்துவிடவே முடியாது. அந்த ஹெச் ராஜா சொல்கிறார், தாமதமாக வந்தது ஒரு குற்றமா என்று கேட்கிறார். அப்ப இவர்கள் எல்லோரும் எந்த கணக்கிலே வந்து நிற்கிறார்கள்? அண்ணாமலை இன்னும் ஒருபடி மேல போய் ஹேமமாலினியே பேசக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்திட்டு பிரஸ் மீட்ல அவரே தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஸ்போக்ஸ் பர்சன், செய்தி தொடர்பாளர் போல பேசுகிறார். அப்போ ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சி இந்த விவகாரத்தில் விஜயின் பக்கம் நிற்பதன் மூலமாக விஜயை தங்கள் வலைக்குள் சிக்க வைத்து விட்டார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் ஒன்றே ஒன்று, அமித்ஷா மிகப்பெரிய பிழையை செய்திருக்கிறார். இந்த நாற்பத்தி ஓரு உயிர்கள் போயிருக்கிறதே, இந்த உயிர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய தார்மீக கடமையும் பொறுப்பும் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் மாறாக பாதிப்பை ஏற்படுத்தியவர் பக்கம் போய் நிற்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே வெட்கி தலைகுனிய வேண்டிய சம்பவம் இந்த சம்பவம்.
இல்லை, இதை வந்து எப்படி நீங்க குற்றம் சாட்டுறீங்க? இல்லை, முழுக்க முழுக்க இதை விஜய் மீது உள்ள தவறுன்னு சொல்றது வந்து தவறுன்னு தவெக கட்சி தரப்புன்னு சொல்றாங்கல்ல. இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்ஜாமீன் கோரி வாதாடும் பொழுது இது ஒரு விபத்து, இதுக்கு எப்படி நாங்கள் பொறுப்பாக முடியும்னு கேட்குறாங்க. இந்த விபத்தின் மூலமாக ஒரு கட்சியினுடைய நிர்வாகிகளிலிருந்து, முக்கிய நிர்வாகிகளிலிருந்து அடிமட்ட தொண்டர்கள் சமூக வலைதளங்களில் விமர்சிச்சா கூட கைதுங்கிறது ஒரு முடக்கப்படும் நடவடிக்கை தானே. ஒரு கட்சியவே முடக்கக்கூடிய வேலை தானே இது. ஒரு அரசு வந்து ஒரு கட்சியை முடக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுதான் தவெக சார்பில் கேட்கப்படுது.
இந்த அரசுக்கு கட்சியை முடக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை சார். அதெல்லாம் சும்மா வந்து போகிற போக்கில் சொல்லிவிட்டு போகிற செய்தி. ஒரு விபத்து அப்படின்னா ஏன் ஓடி ஒளியறீங்க? ஏன் சார் முன்ஜாமீன் கேக்குறீங்க? ஜாமீன் கேட்காதீங்க, கைதாகுங்க. நீதிமன்றத்தினுடைய நிறைந்த படிக்கட்டுகளுக்கு ஏறி வாங்க, வந்து சொல்லுங்க உங்கள் தரப்பு விளக்கத்தை.
அது அவர்களோட உரிமை, அவங்க உரிமை இல்லையா?
சார் இல்ல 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 ஒரு நிமிஷம், நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்க விரும்புறேன். நீங்க இந்த விவகாரத்திலிருந்து தப்பிச் செல்ல முயற்சிக்கிறீங்களா, இல்ல இந்த விவகாரத்தை எதிர்கொள்ள முயற்சிக்கிறீங்களா? இதுதான் கேள்வி. நீங்க இந்த விவகாரத்தை எதிர்கொள்வதாக இருந்தால் நீங்க இப்ப செய்யற அணுகுமுறை இருக்குல்ல, இது இந்த விவகாரத்தை எதிர்கொள்கிற அணுகுமுறை அல்ல, மாறாக இந்த விவகாரத்திலிருந்து தப்பிச் செல்கிற அணுகுமுறைன்னு சொல்றேன் நான். நீங்க இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண விரும்பல, இந்த பிரச்சனையிலிருந்து வேறு ஒரு பக்கம் டைலூட் ஆக பாக்குறீங்க நீங்க, அது தவறுன்னு சொல்றேன். இந்த விவகாரத்துக்கு முழு முதல் காரணம் யாருன்றது களத்துல யதார்த்தமா தெரியுது சார். தாமதமாக வந்தது, பனிரெண்டு மணிக்கே கூட்டம் கூட்ட வேண்டும் என்ற அறிவிப்பு வெளியிட்டது, மூன்று மணிக்கு வருகிறேன் என்ற அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு எத்தனை மணிக்கு நீங்க வந்து சேர்ந்தீங்க? நீங்க வரும்போது ஒரு டிஎஸ்பி உங்களை மறிக்கிறாரு. அந்த டிஎஸ்பி சொல்றாரு, ஏற்கனவே கூட்டம் அதிகமா இருக்கு, இங்க இருந்தே பேசுங்கிறாரு. இல்ல இல்ல கூட்டத்துல முன்னோக்கி போவோம்னு சொல்றாங்க. கூட்டத்துல முன்னோக்கி போகும்போது விஜய் பின்னால் வரக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானவர்களும் அந்த கூட்டத்துல வந்து ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த நெருக்கடியால் தான் இந்த நெரிசல் ஏற்பட்டது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இப்ப இதுக்கெல்லாம் யார் காரணம்?
டிஎஸ்பியினுடைய பேச்சை ஒபே பண்ணாம, ஆர்டரை ஒபே பண்ணாம போனது யாரு? ராங் ரூட்ல போனது யாரு? ஏன் ராங் ரூட்ல போறதுக்கு விஜய் அனுமதிச்சாரு? இந்த சம்பவம் நடைபெற்று கொண்டிருக்கிற போதே விஜய் பார்த்து கொண்டே பேசிக் கொண்டிருந்தார்னு பாதிக்கப்பட்டவர்கள் சொல்றாங்களே, ஏன் பார்த்து கொண்டே பேசிக் கொண்டிருந்தார்? ஏன் தன்னுடைய பேச்சை நிறுத்தல? இப்படி ஒரு கூட்ட நெரிசல் வருகிற போது இந்த கூட்ட நெரிசலை சமாளிக்கணும்னு ஏன் கட்சி தோழர்கள் அறிவுறுத்தப்படாம இருந்தாங்க? இது என்ன முதல் கூட்டமா? இதற்கு முன்பு எல்லா ஊர்களிலும் நீங்க பேசி வந்திருக்கீங்க. அங்கெல்லாம் கூட்ட நெரிசலில் சில பேர் சிக்கி இருக்காங்கன்னு சொல்லி அமுதா ஐஏஎஸ் ஒரு பெரிய பட்டியல் எடுத்து போட்டாங்களே, அந்த பட்டியல் உங்களுக்கு வரலன்னா அப்ப நீங்க ஒரு கட்சி நடத்துறதுக்கு லாய்க்கற்றவர்களாக இருக்கீங்க. நீங்க இந்த பிரச்சனை நடந்துருச்சுல்ல, ஏன் ஓடி ஒளியறீங்கன்னு கேட்கறேன். உங்க மடியில கனம் இல்லைன்னா ஏன் சார் உங்களுக்கு வழியில பயம் இருக்கு? ஏன் சார் நீங்க ஓடி ஒளியறீங்க? நீங்க எதிர்கொள்ளணும்ல. இன்னொன்று, நான் பொதுச் செயலாளர் தான், எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, மாவட்ட செயலாளருக்கு தான் சொல்லி கட்சிக்காரனை மாட்டி விடுறீங்க. கேவலமா இல்ல இது உங்களுக்கு? அப்ப நாங்க தப்பே செய்யலைன்னா அப்ப கட்சிக்காரனை ஏன் மாட்டி விடுறீங்க? நீங்க மாவட்ட செயலாளரை நோக்கி ஏன் விரல் நீட்டுறீங்க? நீங்க எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னா அப்ப உங்களுக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்லைன்னா மாவட்ட செயலாளருக்கு இந்த வழக்குக்கு என்ன சார் சம்பந்தம்? ஏன் சார் மாவட்ட செயலாளர் இங்க மாட்டி விட்டீங்க? அப்போ உங்களுக்கு நோக்கம் வந்து விஜய் குற்றமற்றவர்னு நிரூபிக்கிறதோ, இந்த பிரச்சனைக்கு நாங்க காரணம் இல்லை என்று சொல்வதோ அல்ல. இந்த பிரச்சனையிலிருந்து தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்வதற்காக ஒவ்வொருவரும் இண்டிவிஜுவலா ஓடிட்டு இருக்காங்க. நிர்மல்குமார் அவர் ஒரு பக்கம் இண்டிவிஜுவாலிட்டியா ஓடிட்டு இருக்காரு, நான் யாரும் இல்ல, எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு. ஆதவ் அர்ஜுன் அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு, ஆனந்த் அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. இப்படித்தான் இந்த வழக்கை எதிர்கொள்கிறார்கள். விஜய் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு வீட்டுல போய் படுத்துட்டாரு. அவர் பனையூர் பங்களால போய் படுத்துட்டாரு, அவ்வளவுதான். இனிமே வந்தா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு இருக்காரு. வரமாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும். ஏன்னா அமித்ஷா தான் பேசிட்டாரு. அமித்ஷா பேசியதற்கு பிறகு இனிமே என்ன கவலை அவருக்கு இருக்கு? எனவே அவர் கவலை இல்லாமல் இருக்கிறார். இப்போ இந்த விவகாரத்தில் உண்மையிலேயே ஓடி ஒளிகிற வேலை இருக்குல்ல, அது ஒரு கட்சியினுடைய தலைமைக்கு அழகல்ல சார். மிசா சிறை கொட்டடியில் பூட்டப்பட்டதற்கு பிறகுதான் ஸ்டாலின் என்கிற தலைவர் தளபதியாக உயர்ந்தார். நல்லா தெரிஞ்சுக்கங்க நீங்க முதல்ல. அது ஒரு செயற்கையாக அறிவிக்கப்பட்ட பேரிடர் அது. ஆனா இங்க நீங்களே தப்பு பண்ணி நீங்களே நாற்பத்தி ஒரு பேரை கொலை செஞ்சிருக்கீங்க. அப்ப இந்த விவகாரத்தை நீங்க முறையா எதிர்கொள்ளாம மிக அருகாமையில் இருக்கக்கூடிய தேர்தலுக்கு களத்திலே வந்து நீங்கள் நிற்பீர்கள்னா மக்கள் காரி உங்களை உமிழ்வார்கள் என்கிற உண்மை கூட தெரியாமல் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இல்லை, விசாரணை அமைப்புகள் மீது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறாங்க. குறிப்பாக இப்போ எடப்பாடி பழனிசாமியும் சொல்கிறாரு, இந்த அரசின் மீது தான் தவறுன்னு சொல்லி அவரும் சொல்கிறாரு. பாஜக உண்மை கண்டறியும் குழுவும் அதுதான் சொல்லுது, விஜய் மீது தவறு இல்லை, அரசின் மீது தான் தவறுன்னு சொல்லுது. காவல்துறை செய்த தப்பை காவல்துறை எப்படி விசாரிக்கலாம்? இப்போ அஸ்ராக்கிற்கு வந்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு விசாரணை போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போ தமிழ்நாடு அரசு காவல்துறை செய்த தப்பை அவங்களே விசாரிக்கும் பொழுது அந்த அமைப்பின் மீது ஒரு சந்தேகம் வருது இல்லை, அந்த சந்தேகம் வந்து தாவைக்கு அனுப்புறாங்க.
அதாவது நீதிபதிகள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து வெரி கிளியர் ஸ்டேட்மெண்ட்.
தெளிந்த நீரோடை போல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தார் நீதிபதி. என்ன சொன்னார்னா, இந்த வழக்கு துவக்க நிலையில இருக்கு, இப்ப சிபிஐக்கு மாற்ற முடியாதுன்னார். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்னும் வழக்கு விசாரணையே தொடங்கல. இந்த வழக்கு விசாரணை துவங்கினால்தான் இந்த வழக்கு சரியான திசையில் போகிறதா அல்லது வேறு திசையில் போகிறதாங்கிறத நீங்க கண்டறிய முடியும். சரியான திசையில் போகவில்லை என்று சொன்னால் உங்களுடைய கோரிக்கை ஏற்கப்படுவதும் மறுக்கப்படுவதும் அதன் பிறகு. ஆனா நீங்க வந்து வழக்கினுடைய திசை வழி போக்கே தெரியாம இதை சிபிஐக்கு மாத்துங்கன்றீங்க. காவல்துறை தரப்புல தங்களுடைய நியாயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நீங்க உங்க தரப்புல உங்களுடைய நியாயத்தை சொன்னீங்களா இது வரைக்கும்? நான் கேட்கிறேன். இப்ப காவல்துறை சொன்னுச்சுல்ல, டிஎஸ்பியை நிறுத்தி இருந்தோம், டிஎஸ்பி வந்து இந்த வாகனத்தை நிறுத்தினார், நிறுத்தாம போயிட்டாங்க. உங்க தரப்பு விளக்கம் என்ன? ராங் ரூட்ல நீங்க போனீங்க, கோர்ட்ல வந்து சொல்லியிருக்கு காவல்துறை. போகிற போக்குல யாருக்கிட்டயே சொல்லிட்டு போன செய்தி இல்ல. நீதிமன்றத்தில் அஃபிடவிட் ஃபைல் பண்ணிருக்கிறாங்க காவல்துறை சார்புல, ராங் ரூட்ல வந்தாருன்னு. உங்களுடைய பதில் என்ன? இன்னொன்று, திட்டமிட்ட நேரத்தை தாண்டி நீங்கள் வருவதற்கான காரணம் என்ன? வெளியேறி போகிற போது மட்டும் கரெக்டா திட்டமிட்ட நேரத்துல உங்களால வெளியேறி போக முடியுது, உள்ளார வருவதற்கு மட்டும் உங்களுக்கு காலதாமதமானதற்கு காரணம் கூட்ட நெரிசல். நீங்க நான் அப்ப வெளியேறும் போது கூட்ட நெரிசல் இல்லையா? அப்ப நீங்க இடையில ஒரு கேரவன் மாறுனீங்க அப்படிங்கிற காவல்துறையினுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அதுக்கு உங்களுடைய பதில் என்ன? நீங்க நாமக்கல் டு கரூர் வர்றதுக்குள்ளேயே இடையில ஒரு கேரவன் மாறி இருக்கீங்க. ஏன் நீங்க கேரவன் மாறுனீங்க? அப்ப அந்த காலதாமதத்தை திட்டமிட்டு நீங்கள் ஏற்படுத்துனீங்கன்றது இருக்குல்ல, அங்கதான் நீங்க குற்றவாளியாக நிறுத்தி வைக்கப்படுறீங்க. அப்போ இதற்கெல்லாம் நீங்க விளக்கம் சொல்லாம காவல்துறை தான் தவறு செஞ்சிச்சுன்னு சொன்ன, காவல்துறை எங்க தவறு செஞ்சிச்சு சொல்லுங்க? பட்டியல் போடுறாங்கல்ல சார் காவல்துறை, நீங்க செய்திருக்கிற தவறுகள் எல்லாம். அப்ப நீங்க ஒரு பட்டியலை கொடுங்க சார் காவல்துறை செஞ்சிருக்குன்னு, நீதிமன்றம் முடிவு செய்யட்டும் சார். உண்மையிலேயே காவல்துறை தரப்பில் தவறு நடந்திருந்தா காவல்துறைக்கு அந்த தண்டனை கிடைக்கட்டும், காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்ய சொல்லுவோம். நீங்க வாயே திறக்க மாட்டோம், நாங்க பேசவே மாட்டோம், ஆனா காவல்துறை தப்பு செய்யும்ன்றதை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லுவோம்னா என்ன சார் நியாயம் இது? எந்த மாதிரியான விளக்கத்தை நீங்க கொடுக்க விரும்புறீங்க? உங்க தரப்பிலிருந்து இன்னும் எந்த விளக்கமும் தரப்படல சார். இந்த கூட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டதினுடைய நோக்கம், எந்த எதிர்பார்ப்போடு நீங்கள் நடத்தினீர்கள், அங்கே நடந்து முடிந்தது என்ன, இதுல உங்களுடைய அப்சர்வேஷன் என்ன, நீங்க எந்த இடத்துல மிஸ் ஆனீங்க, உங்களுக்கு எந்த இடத்துல தீங்கு இழைக்கப்பட்டது, உங்க வாக்குப்படியே வச்சுக்கோ, உங்க வார்த்தையின்படியே வச்சுக்கோ. நீங்க தப்பு செய்யல, உங்களுக்கு யாரோ ஒருவர் உங்க கூட்டத்துல தப்பு செய்வதற்கான சூழல்களை அமைச்சிட்டாங்கல்ல, அது யாரு? சும்மா போற போக்குல சொல்லக்கூடாது. செந்தில் பாலாஜி பேரை சொன்னோன்னா செருப்பு வீசினாங்க. செந்தில் பாலாஜி வீடியோ ரெக்கார்டோட போட்டு காமிக்கிறார், வீடியோ ரெக்கார்டோட போட்டு காமிச்சிட்டாரு. நீங்க செந்தில் பாலாஜி குறித்து பேசிய வினாடியும் உங்கள் மீது செருப்பு வீசப்பட்ட வினாடியும் வெவ்வேறாக இருக்கு. பத்தொன்பது நிமிட பேச்சு உங்களுடைய பேச்சு, பதினேழாவது நிமிடத்துலதான் செருப்பு வீசுறாங்க. நீங்க செந்தில் பாலாஜி குறித்து துவக்கத்திலேயே பேசிட்டீங்க. அதனால சும்மா போகிற போக்கிலெல்லாம் குறைகளை சொல்லிவிட்டு போகக்கூடாது. நீங்க சிபிஐ வசம் ஒப்படைக்கணும்னா ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுங்க. காவல்துறை இந்த தப்பு செஞ்சிச்சுன்னு சொல்லுங்க. எதுவுமே சொல்லாம சிபிஐ வசம் ஒப்படைக்கணும், காவல்துறை தான் தப்பு செஞ்சிச்சு, அதனால காவல்துறை எப்படி நேர்மையா விசாரிக்கும்னு கேட்டா, உங்களுடைய கேள்வியில் நியாயம் இல்லை என்பதுதான் பொருள்.
சந்தேகம் இருக்குங்கிறாங்க, நியாயம் இருக்குங்கிற ஒரு புகார் இருந்தாலும் இப்போ முதல்வர் சொல்றாரு இந்த விஷயத்துல யாரை கண்ட்ரோல் எடுக்கலன்னு சொல்லி முதல்வர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, ஒரு வீடியோவும் வெளியிட்டாரு. செந்தில் பாலாஜியும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு. இந்த அதீத பதறது, இவங்கெல்லாம் பதறது ஒரு சந்தேகத்தை கிளப்புது அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு. ஏன் ஸ்டாலின் இவ்வளோ பதறாரு, செந்தில் பாலாஜி இவ்வளோ பதறாரு, அதுவே ஒரு சந்தேகமா இருக்குங்கிறாங்க.
இந்த அரசும் பதட்டப்படாமல் மௌனமாக இருந்திருந்தால் நிலைமை என்னவாக இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க சார். நான் ஸ்பாட்ல பாக்குறேன் sir, C M face to face பாக்குறேன், ஒரு நூறு அடி தூரத்துல பாக்குறேன் முதலமைச்சரை. முதலமைச்சர் அங்க இன் ஆகிறாரு, நான் அந்த ஹாஸ்பிட்டல்ல எக்ஸிட்ல வெளியாகிறேன். சொல்ல போனா முதலமைச்சர் பதட்டம் அடைகிறார், உண்மைதான். ஏன் பதட்டம் அடைகிறாருன்னா அவருக்கு கவலை இருக்கு, இந்த உயிர்கள் போயிடுச்சேங்கிற கவலை இருக்கு. பதட்டம் அடையாம இருக்கிறவங்க ஏன் பதட்டப்படாம இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதை பத்தின கவலை இல்லை. இன்னொன்று, இந்த விஷயத்துல இவ்வளவு கன்சர்னா ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணிக்கு வந்து நின்னார்ல முதலமைச்சர், அந்த முதலமைச்சர் மீது இவங்க வந்து கல்லெறிறாங்க. கல்லெறிறது மட்டுமல்ல, அவர்தான் காரணம்னு பேசுறாங்க. அப்ப அந்த முதலமைச்சர் தன்னை யார் என்று இந்த மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையா? இந்த விவகாரத்தில் குற்றம் யார் மீது சுமத்தப்படுகிறதோ அவர்களெல்லாம் இந்த விவகாரத்தில் குற்றம் சுமத்துவதற்கு தகுதி படைத்தவர்களா இல்லையா என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கா இல்லையா? அவர் என்ன விஜயா? அவர் என்ன செந்தில் பாலாஜி என்ன புஸ்ஸி ஆனந்தா ஓடி ஒளிஞ்சு ஜாமீன் கேட்கறதுக்கு, இந்த வழக்கை பத்தி பேசவே மாட்டேன்னு சொல்றதுக்கு? மாறாக மக்களினுடைய பிரதிநிதிகள். அவர் தான் ரொம்ப தெளிவா சொன்னாரு, கரூர் மக்களுக்கு ஒண்ணுன்னா என்னை விட எவனுக்குங்க துடிக்கும்னு கேட்டார் செந்தில் பாலாஜி. அதுதான் நியாயம். அப்போ இந்த பிரஸ் மீட்டு, முதலமைச்சருக்கு இருக்கிற பதட்டம், இதெல்லாம் என்ன காரணம்னா இத்தனை உயிர்கள் போயிடுச்சு, இதற்கு தெரிந்தோ தெரியாமலோ நம் மீது விமர்சன கணைகள் தொடுக்கப்படுது. அந்த விமர்சன கணைகளில் உண்மை கிஞ்சித்தும் இல்லை என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கு சார். அதனால முதலமைச்சர் பதட்டப்படுறாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க எல்லாம் விஜயோட பக்கம் தானே நிக்கிறீங்க, எடப்பாடி பழனிசாமி எல்லாம். விஜய் தரப்பு நியாயத்தை எடப்பாடி பழனிசாமியாவது சொல்ல சொல்லுங்க. விஜய் சொல்ல வேணாம், அவருக்கு தெரியாது சொல்றதுக்கு. எடப்பாடி பழனிசாமியாவது கேட்டு சொல்லுங்கன்றேன். உங்க பாஸ் பேசிட்டார்ல, இப்ப உங்க பாஸ்ட ஒரு விளக்கம் சொல்லியிருப்பாருல்ல விஜய், உங்க பாஸ்டையாவது கேளுங்க, பாஸ் இந்த மாதிரி கேக்குறாங்க, தமிழ்நாடு அரசு பதட்டப்படுது, இந்த பதட்டத்தை பயன்படுத்தி அரசியல், நீங்க அரசியல் செய்யறதுக்கு தானே எதிர்கட்சியா இருக்கீங்க, செய்யுங்க. அரசு என்ன குற்றம் செஞ்சிச்சுன்னு பட்டியல் போடுங்க, நீங்க பட்டியல் போடுங்க, எதிர்கட்சி தலைவர் பட்டியல் போடுங்க. ஏன் நீங்களும் வாயை மூடிட்டு சும்மா போற போக்குல அறிக்கைகளா கொடுத்துட்டே போயிட்டு இருக்கீங்க? பதட்டப்படுதுங்கிறீங்க, முதலமைச்சருக்கு இது பத்தின கவலை இல்லைன்றீங்க, முதலமைச்சர் தான் காரணம்ன்றீங்க, செந்தில் பாலாஜி தான் காரணம்ன்றீங்க. இதெல்லாம் ஒரு வரி ஸ்டேட்மெண்ட்ல சொல்றீங்க. விளக்கம் கொடுங்க சார், விளக்கத்தை சொல்லுங்க. விஜய் தரப்பு நியாயத்தை நீங்களாவது பேசுங்கிற. விஜய்க்கு பேசுறதுக்கு ஆள் இல்ல. இந்த அரசு விஜயை முடக்க பாக்குது, அப்படியே வச்சுக்கோ. ஒரு கட்சியை முடக்க பாக்குது சார் இந்த அரசு. அந்த கட்சியை காப்பாற்ற வேண்டிய தார்மீக பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி என்கிற மாபெரும் தலைவருக்கு இருக்கா இல்லையா?
எதிர்கட்சி தலைவருக்கு இருக்குதானே? நீங்க அந்த பணியை செய்யுங்க சார். செஞ்சு விஜயை காப்பாத்துங்க. ஏன் இந்த அரசு மீது வைக்க வேண்டிய விமர்சனத்தை அழுத்தமா வைக்க மாட்டேங்கிறாருன்னு கேளுங்க. முடியலல்ல. இதுதான் யதார்த்தமான கள நிலவரம். காரணம் என்னன்னா, தப்பு பண்ணவன் ஓடி ஒளிஞ்சிட்டான். இப்ப தப்பு பண்ணவனுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்காங்க. பதட்டத்துல இருக்கிறது யாரு? முதலமைச்சர் இல்லை. இப்ப தெரியுதா உங்களுக்கு? பதட்டத்துல இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா கும்பல். என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறிட்டு கிடக்காங்க. நேற்றைக்கு நிர்மலா சீதாராமன் அம்மையார் வர்றாங்க. எதுக்கு வர்றீங்க? உங்களுடைய நோக்கம் என்ன? கும்பமேளா நடந்தது, அங்க எத்தனை உயிர்கள் பலி பலியாச்சு, அங்க போனீங்களா நீங்க? இதே கரூர் பகுதியில் மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது வந்தீங்களா யாராவது? இதே கொங்கு மண்டலம் பாதிக்கப்பட்ட போது வந்தீங்களா யாராவது? இதே நிர்மலா சீதாராமன் அம்மையார் ஒரு சாதாரண டாக்ஸ் விஷயத்தை ஒருவர் சாதாரணமா பேசினார். அவர் ஆர் எஸ் எஸ் காரர், நான் ட்ரௌசர் போட்டுக்கிட்டு இருந்தவங்கிறார் ஆர் எஸ் எஸ்ல. அவர் பேசினதுக்காக கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேட்க வச்ச மிகப்பெரிய மனிதாபிமானத்தினுடைய சிகரம். நீங்க எல்லாம் வந்து இங்க நியாயம் கேட்க வர்றீங்க, இதுக்கெல்லாம் அரசியல் இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க. தமிழ்நாடு அரசு தான் தப்பு செஞ்சிச்சுன்னு நீங்க சொல்லுவீங்க. தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். எனவே பதட்டம் முதலமைச்சருக்கு அல்ல, முதலமைச்சரை எதிர்க்கக்கூடிய எல்லோர் முகத்திலும் பதட்டம் தெரிகிறது.
இப்போ முதல்வர் அவர்கள் மீது இன்னொரு விமர்சனம் கூட வச்சாங்க. அதாவது இப்போ நேரம் ஜெயலலிதா இருந்தால் விஜய் சிறையில் இருப்பார், ஸ்டாலின் ஏன் தயங்குறாரு, ஏன் வழக்கு போட மாட்டாருன்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் இருந்துச்சு. ஆனால் தொடர்ச்சியாக பாஜக விஜய் ஆதரிக்கிறதும், இப்போ அமித்ஷா தொலைபேசி உரையாடல், முன்கூட்டியே இதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் தெரிஞ்சுதான் சுதாரித்து கொண்டு நிதானம் கடைபிடிக்கிறாருன்னு சொல்லி இப்போ பேசுகிறாங்க. அவருடைய இதை எப்படி பார்க்குறீங்க, ஸ்டாலின் அவர்களுடைய நடவடிக்கை?
அதாவது அழுத்தத்துக்கு ஆட்படுவதும் இல்லை, ஆசை வார்த்தை காட்டினால் அதற்கு அசைந்து கொடுப்பதும் இல்லை என்பதுதான் முதலமைச்சருடைய பாணி. இப்ப இல்ல, அவர் சென்னை மாநகரத்தினுடைய மேயராக இருந்த காலத்திலிருந்து இதே பாணியை தான் பின்பற்றுகிறார். அமித்ஷா வந்து ஆதரவு தெரிவிச்சிடுவாரு, இதற்கு பின்னால் அமித்ஷா இருக்காரு, அதனால நாம கொஞ்சம் அடக்கி வாசிப்போம் என்கிற பண்பு அவரிடத்தில் ஒருபோதும் இருந்ததில்லை. மாறாக இந்த விஷயத்துல எந்த தப்பும் நடந்துடக்கூடாதுன்னு முதலமைச்சர் நினைச்சார். நான் தான் சொல்றேனே, எனக்கே அந்த கோபம் இருக்கு. ஏன் காவல்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் தன்னுடைய அதிகாரத்தை முழுமையாக காவல்துறையை பயன்படுத்த சொல்லி உத்தரவிடலைங்கிற கேள்வி எனக்குமே இருந்தது. ஆனா என்னன்னா, இது இந்த வழக்கு சரியான திசையில் போய் கொண்டிருக்கிற போதே இவ்வளவு விமர்சனங்களை முதலமைச்சரை நோக்கி வீசுறாங்க. ஒருவேளை விஜய் கைது செய்யப்பட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதில் ஏதாவது ஒரு தவறு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த விமர்சனங்கள் எவ்வளவு மோசமாக இருக்கும், அதை எதிர்கொள்ள போவது யார்? முதலமைச்சர் தான். எனவே முதலமைச்சர் நிதானமாக செயல்படுகிறார். இந்த விவகாரத்தில் எந்த தவறும் தன்னுடைய கட்டுப்பாட்டிலிருந்து நடந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேனே தவிர, இப்போதும் சொல்கிறேன், எனக்கு அந்த கவலை இருக்கிறது. ஏன் முதலமைச்சர் இன்னும் தன்னுடைய நடவடிக்கைகளை விஜயை நோக்கி துரிதப்படுத்த சொல்லி உத்தரவிடவில்லை என்கிற கவலை இருக்கிறது. ஆனால் என்னை தாண்டி அவருக்கு ஒரு உன்னத நோக்கமும் லட்சியமும் இருக்கிறது.
காரணம், இந்த அரசை வழிநடத்தக்கூடிய தலைவர் அவர். எனவே எதை செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து அவர் செய்வார் என்று நான் நம்புகிறேன். அவர் மீது நம்பிக்கை இருக்கிறது. அதனாலதானே இவ்வளவு பேரும் பதட்டப்படுறாங்க. அந்த நம்பிக்கையை இந்த நாட்டு மக்கள் அவர் மீது வச்சிருக்காங்கன்றதுனாலதான் அந்த நம்பிக்கையை எங்கேயாவது ஒரு இடத்துல சிதைத்து போட்டு விட முடியாதா என்பதற்காகத்தான் இவ்வளவு பேரும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த வழக்கு சரியான திசையில் போகும். அன்லஸ் அன்டில் இவங்க சிபிஐக்கு மாத்த சொல்லி இவங்க கோர்ட்ல போய் கேட்டு இவங்க வேற ஏதாவது ஒரு வழிக்கு எடுத்துட்டு போகாம இருந்தாங்கன்னா இந்த வழக்கு சரியான திசையில் செல்லும் என்று நான் உறுதியாக நம்புறேன்.
நன்றி தோழர், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.